வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராகியில் எப்போவுமே நம்ம கூழ் அடைன் பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி கார கொழுக்கட்டை செய்து கொடுங்க, விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தக்காளி கார சட்னி, இது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது வாயில் கடிபடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்பூனாக சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு 3 பச்சை மிளகா காரத்துக்கு பொடியை கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியுமே பொடியை கட் பண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ லைட்டாக கலந்து விட்ட பிறகு மெஷரிங் கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக அந்த ராகி வெந்து வர்றதுக்கு சரியான அளவில் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியை கட் பண்ணியிருக்க அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, அது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ராகி கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ அந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் நமக்கு இந்த இட்லி ரவை இருக்குது பாருங்கள், கடையில் நமக்கு கிடைக்கும் இட்லி ரவைன்னு அரிசி ரவை. அது நான் மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. இந்த ரவை சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கூட குழகுழப்பு இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாஃப்டாக கிடைக்கிறதுக்காக. இப்போ சேர்த்து கலந்து விட்டு நமக்கு கட்டியெல்லாம் தட்டாத, தண்ணி நல்லா கொதித்த பிறகு சேர்த்ததுனால. இப்போ இதை கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ அந்த அரிசி ரவை நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி வச்சுருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுது. அரிசி ரவை நல்லாவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா உறிஞ்சிட்டு தண்ணி வற்றிட்டு வெந்து வந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியே போதும் நமக்கு இந்த ராகி வெந்து வர்றதுக்கு. இப்போ மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு ராகி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. நமக்கு கட்டியெல்லாம் தட்டாது. இப்போ நடுவில் இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்த பிறகு அடுப்பு சிம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வைங்க. நல்லா அது வெந்து வரும். வெந்து வரும்போது நமக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ நம்ம சிம்மில் வச்சுருந்து மூடி வச்சுருந்து ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு இந்த ராகியும் அரிசி ரவையும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம திறந்து வச்சதுனா மேலே வறண்டு வந்த மாதிரி வந்துடும். அதனால் மூடி வச்சுட்டு அப்படியே ஆற விடுங்க. ஆற விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும், ஃபுல்லாக நமக்கு ஆற விட வேண்டாம். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆற விட்டோம்னா சரியாக. இப்போ மூடி வச்சுட்டு ஆற வச்சிடலாம். அந்த கேப்புக்குள்ளேயே பார்த்து நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம்.
அதுக்கு ஒரு மிக்சி கப்பில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை 5 தக்காளி மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக ரஃபாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே சின்னதாக ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. புளி அதிகம் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம தக்காளி சேர்க்குறதால புளிப்பு ரொம்ப அதிகமாகிடும். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு நான் பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம புளி தக்காளி சேர்த்துக்கிறதால புளிப்பு அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும், ரொம்ப காரம் தெரியாது. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதை வச்சுட்டு கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ நமக்கு தொக்கு பதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு இடி உரல் வச்சுருக்கேன். அந்த இடி உரலில் 15 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அரைச்சி சேர்க்க வேண்டாம், அந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் கொஞ்சம் அதிகம் விட்டோம்னா நமக்கு சட்னி மீதம் இருந்தால் கூட கெட்டு போகாது. இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம தட்டி வச்சுருந்த அந்த பூண்டு பல் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பூண்டு லேசாக நிறம் மாறிட்டு அதோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வரணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூண்டு பாருங்க நல்லா நிறம் மாறிட்டு பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு நமக்கு நல்லா திக்காகி வரணும். அப்போ தான் நமக்கு சட்னி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியோட பச்சை தன்மையெல்லாம் போகும். அதனால் அடுப்பு நல்லா கொஞ்சம் வேகமாகவே வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுங்க தெரிச்சு வந்துடும். அதனால் மூடி போட்டுட்டு அப்பப்போ இடையிடையே கலந்து விட்டு நல்லா அந்த தண்ணியை வற்ற வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தா நல்லாவே தண்ணியெல்லாம் வற்றிட்டு நம்ம ஊற்றிருந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் இப்போ ஒரு டைமோட வச்சு சாப்பிட்டுக்க போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். தக்காளியோட பச்சைத்தன்மை எல்லாமே நல்லா போயிட்டு கொதிச்சு வந்துருச்சு. நீங்கள் இதை இன்னும் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி கெட்டியாகி வரணும். இப்போ நான் மறுபடியும் மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு வதக்கிக்கிறேன். நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு வதக்கி விட்டுருந்தேன். இன்னுமே நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு 10 நாள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா கெட்டு போகாது.
இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறிடுச்சு. இப்போ நீங்கள் இதில் எல்லாமே ஒரே அளவில் எடுத்து நீங்கள் அந்த கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் புடி கொழுக்கட்டைகளாக கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கிட்டாலும் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை சிலிண்டர் ஷேப்பில் அந்த மாதிரி பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி உப்பு உருண்டை மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறதுனால நான் எல்லாமே பிடிச்சி எடுத்துட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணியுமே வச்சுட்டேன். இட்லி தட்டு வச்சுட்டு அதில் நல்லா காட்டன் துணி நனைச்சிட்டு போட்டிருக்கேன். அப்போ நம்ம வேக வச்சு எடுக்கும்போது துணியில் ஓட்டாமல் வரும். இப்போ அந்த காட்டன் துணியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கொழுக்கட்டைகளை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வேக விட்டோம்னா நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறதால ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா போதும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக விட்டுடலாம். நல்லா சுற்றிலும் ஆவி நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு ஆவி எவ்வளோ வருது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுன்னா போதும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் கொஞ்சம் கூட போட்டால் மேலே நல்லா பளபளன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுனாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு குழ குழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு லைட்டாக ஆற விடுங்க. உங்களுக்கு அந்த குழ குழப்பு எதுவுமே இருக்காது. நமக்கு நல்லா சுவையான ஹெல்த்தியான ராகி கார கொழுக்கட்டையும் அது கூட தக்காளி கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.